நீங்கள் யாரிடமும் சொல்லாத சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்கின்றன. பயம், சிலரிடம் பேச முடியாத ஊமை தன்மை, ஒவ்வொரு நாளும் மனசில் கிளம்பும் சோர்வு, இதெல்லாம் பலவீனமா? இல்லை. ஆனால் அதை எதிர்த்து நிற்கிறீர்களா? அப்படித்தான் stoic வாழ்க்கை தத்துவம் தொடங்குகிறது. பலவீனம் என்பது ஒரு குறை இல்லை. அது நாம் இன்னும் கட்டுப்படுத்தாத ஒரு மனநிலையை குறிக்கிறது. Stoicism என்ன சொல்கிறது என்றால், உன்னோட மனதை நீ கட்டுப்படுத்தலையானா வாழ்க்கை உன்னை கட்டுப்படுத்தும். ஒன்று, தன்னிலை சிந்தனை, எதில்தான் நாம் பலவீனமாயிருக்கோம். இரண்டு, நாள்தோறும் செயல்படும் முயற்சி, நாளடைவில் மனம் உறுதியாகும். மூன்று, ஊக்கம் இல்லாத நாள்களில் கூட ஒழுங்குக்கு கட்டுப்படுதல். மார்கஸ் சொல்வார், இன்று நான் என்ன செய்ய முடியுமோ அதையே செய்கிறேன், நாளை என்னவாகும் என நினைக்காமல். பலவீனங்களை ஜெயிப்பது எப்படி? உன் பலவீனமே உன்னால் ஜெயிக்கப்பட வேண்டிய போர்க்களம். Stoicism சொல்லும் உன்னுள்ள சக்தியைத் திறப்பது எப்படி? Stoicism ஒரு போதனை அல்ல, இது ஒரு பயிற்சி. மனசு எப்படி ஒரு பாயசாக இருந்தாலும் அதில் தணியாத நெருப்பு இருக்கிறது. அதற்காகவேதான் மார்கஸ் ஆரலியஸ், செனெகா, எபிக்டெட்டஸ் எல்லோரும் சொன்னார்கள், நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை விட்டுவிட்டு நம்மால் மாற்றக்கூடிய விஷயங்களை நோக்கி நடக்க வேண்டும். பலவீனங்கள் நமக்கு மட்டும் வருவதல்ல, எல்லோரும் அதையே எதிர்கொள்கிறார்கள். ஆனால் சிலர் அதை ஜெயிக்கிறார்கள். ஏன்? காரணம், அவர்கள் இப்படித்தான் பலவீனத்தை எதிர்கொள்கிறார்கள், ஜெயிக்கின்றார்கள். நீங்களும் அவர்களுடைய வழியை பின்தொடர்ந்தீர்கள் என்றால் உங்களாலும் பலவீனத்தை ஜெயிக்க முடியும். ஒன்று, உணர்வுகளை எதிர்க்காதீர்கள். கவனியுங்கள். கோபம், சோர்வு, அவமானம் இது எல்லாம் வரும். இதை தடுக்க வேண்டாம். பதில் சொல்லாமல் அதைப் பார்த்துக்கொள். இது உன்னோட மேலான திறமைகள் என்னவென்று காட்டும். இரண்டு, மனதின் திறனில் நம்பிக்கை வையுங்கள். உன்னோட பலவீனம் ஒரு தடையா இருக்கலாம். ஆனா அது உன்னுடைய வளர்ச்சிக்கான வழியும்தான். அதில் மனதை திறந்தால் அந்த அச்சம்தான் உனக்கு புத்திசாலி சொல்யூஷன்கள் கொடுக்கும். மூன்று, தினசரி பயிற்சி, ஜர்னலிங் அல்லது பிரதிபலிப்பு. ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் தோன்றுவதை எழுதிக் கொள்ள வேண்டும். எதற்காக பயந்தாய், அதற்காக என்ன செய்தாய் போன்ற விஷயங்களை எழுதுங்கள். இப்படி தினசரி ஐந்து நிமிடம் எழுத ஆரம்பிச்சா பலவீனமே கற்றல் மையமா மாறிடும். நான்கு, பிறருடன் ஒப்பிடாதே. உன்னோட உன்னை மட்டும் ஒப்பீடு. கேபரிசன் என்பது மகிழ்ச்சியின் உச்சக்கட்டமாகும். நாளைய நீ இன்றைய உன்னை ஜெயிக்கணும். அதான் தேவை.